கற்பார் இராமபிரானையல்லால் மற்றும் கற்பரோ புற்பா முதலா புல் எறும்பாதி ஒன்னின்னியே நற்பால் அயோத்தியில் வாழும் சராசரம் முத்தவும் நற்பாலுக்குய்த்தனன் நான்முகனார் பெற்ற நாட்டுளே. ஆழ்வார்களுக்குள் தலைவரான நம்மாழ்வார் கண்ணனுக்காகவே பிறந்தவர். கிருஷ்ண பக்தியே ஒரு வடிவம் எடுத்தால் எப்படி இருக்குமோ அதுதான் நம்மாழ்வார் என்று கூறுவார்கள். ஆனால் அந்த நம்மாழ்வாரே ராமனை பற்றி பாடும்போது கற்பார் இராமபிரானையல்லால் மற்றும் கற்பரோ என்று பாடுகிறார். ஒருவன் தன்னுடைய ஞானத்தை பயன்படுத்த வேண்டும், சரியான முறையில் எதையாவது கற்க வேண்டும் என்றால் அவன் கற்க வேண்டியது ராமபிரானைத்தான், அவனுடைய பெருமைகளையும் சரித்திரத்தையும் தான் என்று ஆழ்வாரே கூறுகிறார். கண்ணனுக்கு வேண்டியவர் ராமனை கொண்டாடலாமா என்றால், உண்மையான பெருமை ஒருவருக்கு இருக்கும் என்றால் அதை வேண்டியவராக இருந்தாலும் வேண்டாதவராக இருந்தாலும் அப்படியே ஏற்றுக்கொண்டுதானே ஆக வேண்டும். அப்படித்தான் ராமனுக்கும் பெருமை. அவர்தான் மோட்சத்தை வழங்கினார். அயோத்தியில் வாழ்ந்த மக்கள் அனைவருக்கும் முக்தி அளித்தார். அதே போல ஜடாயு என்கிற பறவைக்கும் ராமபிரான் முக்தி அளித்தார். கடந்த பகுதியில் திருப்புள்ளம்பூதங்குடி என்கிற திவ்யதேசத்திலே ராமபிரான் ஜடாயுவுக்கு ஈமைச் சடங்குகளை செய்துவிட்டு இங்கு காட்சி அளிக்கிறார் என்று நாம் பார்த்தோம். ஜடாயுவை ராமன் எப்படி சந்தித்தான், எப்படி தகப்பனாருடைய ஸ்தானத்திலே வைத்து ஜடாயுவை பார்த்தான் என்பதையெல்லாம் தெரிந்து கொண்டோம். சரி, அப்படி தகப்பனாராக இருந்தால் சேர்ந்து வாழ வேண்டியதுதானே, ஏன் ஈமைச் சடங்குகளை செய்ய வேண்டிய நிலை ஏற்பட்டது? அந்த கதை நீங்கள் அனைவரும் அறிந்ததே. ஆனால் இந்த பெருமானுடைய பெருமையை புரிந்து கொள்ள வேண்டும் என்றால், இங்கு ராமபிரான் இருக்கும் கோலத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் அந்த கதையை மறுபடியும் ஒருமுறை ஓட்டி பார்ப்போம். பஞ்சவடியிலே ராமனும் சீதையும் இலக்குமணனுமாக மூவரும் ஆனந்தமாக வாழ்ந்து வந்தார்கள். பல ஆண்டுகள், ஒன்னரை ரெண்டு ஆண்டுகள் கிட்டத்தட்ட இந்த இடத்திலே வாழ்ந்தார்கள். ஜடாயுவும் எப்போதும் அவர்களை பார்த்து ரட்சித்து கொண்டே அங்கு வாழ்ந்து வந்தார். அப்போது ஒரு சமயம்தான் மாயமானாக மாரீசன் வந்தான். சீதை அந்த மான் வேண்டும் என்று கேட்டாள். ராமன் துரத்தி கொண்டு போனான். லக்ஷ்மணன் கூட இருந்தார். மாரீசன் ராமன் குரல்லேயே கத்தினார். உடனே லக்ஷ்மணனும் புறப்பட்டு ராமனை தேடிச் சென்றான். அந்த சமயத்தில் ராவணன் ஒரு வேடமிட்டு கொண்டு, பிச்சை வாங்குபவன் போல் வேடமிட்டு கொண்டு முனிவராக வந்து சீதையை அபகரித்து கொண்டு ஆகாச மார்க்கத்திலே வேகமாக லங்கையை நோக்கி செல்லுகிறார். அச்சமயத்தில் தான் இங்கு இருந்த ஜடாயு, ஐயோ சீதையினுடைய குரலாக கேட்கிறதே, யாரோ சீதையை துன்புறுத்துகிறார்கள் என்று புரிந்து கொண்டு உடனடியாக பறக்கத் தொடங்கினார். யார் என்ன நடக்கிறதுன்னு பார்த்தால் ராவணன் சீதையை அபகரித்து போகிறான் என்று புரிந்து கொண்டார். தம் தீனதீனயா வாச்சா சபேனம் ருதிரம் வமன் என்று தெரிவிக்கிறார். ராவணனோடு பெரிய போர் நடந்தது. அவனோடு சண்டையிட்டு கடைசியில் அவனுடைய வாள் சந்திரஹாசம்னு வாள் உண்டு ராவணனுக்கு. அதாலே ஜட்டாயனுடைய சிறகுகளை வெட்டி விட்டார். சிறகுடிந்த பக்ஷி நேர கீழ பூமியிலே விழுந்து குத்துயிரும் கொலையுறையுமாக உயிர் பிரியும் நிலையிலே ஜடாயு இருக்கிறார். இது ஒரு புறம் நடக்கிறது. அதற்குள் ராமன் திரும்ப லக்ஷ்மணனை சந்தித்து பர்ணசாலைக்கு வந்து பார்த்தால் சீதையை காணோம். எங்கே போனாலோன்னு உடைந்து போய் தேடிக்கொண்டு ஒவ்வொரு இடமாக வருகிறார்கள். அப்ப மெதுவா ஒரு இடத்தில் ராமா ராமா ராமான்னு ஒரு குரல் மட்டும் கேட்கிறது. யாருன்னு தெரியாமல் ஓடிப்போய் பார்த்தால் அங்கு ஜடாயு உடல் முழுக்க இரத்த கரைகளோடு சிறகுகள் துண்டிக்கப்பட்டு கீழே கிடந்தார். ராமன் பயந்தே போனான். சீதையை இழந்தது ராமனுக்கு ஒரு அடி என்றால் ஜடாயுவுக்கு இப்படி அடிபட்டது பேரிடியாக விழுந்தது. உடனே ஜடாயுவை எடுத்து மடியில வைத்துக் கொண்டு, பெரியவரே, யார் இப்படி செய்தார்கள், உம்முடைய இந்த நிலைக்கு யார் காரணம் என்று ராமன் கேட்கிறார். அவருடனே பேசத் தொடங்கினால் வாயிலிருந்து அப்படியே ரத்தமாக கொட்டுகிறது. தம் தீனதீனயா வாச்சா சபேனம் ருதிரம் வமன் அபியபாஷத பக்ஷீது ராமம் தசரதாத்மஜம். அந்த பறவை உயிர் பிரியும் நிலையில் கூட ராமனிடத்துல ஒரு முக்கியமான செய்தி சொல்லிவிட வேண்டும். சீதைக்கு என்ன நடந்ததுன்னு இவருக்கு மட்டும்தான் தெரியும், வேற யாருமே பார்க்கவில்லை ராவணன் தூக்கி கொண்டு போனதை. அந்த செய்தியை சொல்லிவிட வேண்டும் என்பதற்காக உயிர் பிரியும் க்ஷணத்தில் சொல்லுகிறார். யாம் ஓஷதிமிவ ஆயுஷ்மன் அன்வேஷசி மகாவனே சாதேவி மமச்ச பிராணாகா ராவணேன உபயம் ஹிருதம் என்று தெரிவிக்கிறார். ஆயுஷ்மன், உயிர் போக போகிறது, முக்கியமான செய்தியை சொல்ல வேண்டும். வந்தபோது சீதையை ராவணன் தூக்கி போனான், இவ்வளவுதானே சொல்லியிருக்கணும். ஆனா வார்த்தை எப்படி இருக்கு பாருங்க, சீதையை ஆயுஷ்மானான ராமனே ராவணன் தூக்கி போனான். நடுவுல ஆயுஷ்மான் எதுக்கு சொல்றார்னால், ராமன் சீதையை விட்டு பிரிந்தால் உயிர் இழந்து விடுவாரோன்னு ஜடாயுவுக்கு பயம். ஆனா இவருடைய ஆசீர்வாதம், நீ ஆயுசோடு இருக்க வேண்டும், நீண்ட நாள் பல்லாண்டு பல்லாண்டு வாழ வேண்டும்னு ஜடாயு ஒரு வாழ்த்து தெரிவித்தாரோ இல்லையோ, அந்த ஒரு வாழ்த்து தான் ராமனுடைய உயிரையே தக்க வைத்தது. அவ்வளவு ஆசை, ராமா சீதையை இழந்து விட்டோம்னு பயப்படாதே, ஆயுஷ்மானாக இரு, நீ நீண்ட காலம் வாழ வேண்டும், என்னுடைய உயிரையும் சரி உன் உயிரான சீதையையும் சரி இரண்டையுமே ராவணன் தான் திருடிப்போனான் என்று அவரிடத்துல வார்த்தையை சொல்லிவிட்டு உயிரை விட்டு விடுகிறார். ராமனுக்கு மிகுந்த வருத்தம், ஐயோ என்னை போல ஒரு துர்பாகியசாலி இருக்க முடியுமா? ராஜ்யாத் பிரம்சஹா வனே வாசஹா சீதா நஷ்டா ஹதோத்விஜஹா ஈதிருஷீயம் மமாலக்ஷ்மீஹி நிர்தஹேதபி பாவகம். ரொம்ப வருத்தப்பட்டு லக்ஷ்மணனிடத்துல ராமன் வார்த்தை சொல்றார், என்ன போல ஒரு துர்பாகியசாலி இருக்க முடியாது.
முதல்ல ராஜ்யத்துல இருக்கணும், தசரதனோடு இருக்க வேண்டும்னு பார்த்தேன், கூடாது வெளியே போன்னு அனுப்பிவிட்டார்கள். சரி, ராஜ்யம் இல்லாவிட்டாலும் கூட நாட்டில் இருக்கலாமானால் வனே வாசகா, காட்டுக்கு போன்னு கைகேயி சொல்லிவிட்டாள். சரி, அதுவும் நல்லதுதான், மனைவியோடு ஏகாந்தமா தனியா ஆனந்தமா இருக்கலாம்னு காட்டுக்கு வந்தால் சீதா நஷ்டா. இப்பதான் ராவணன் சீதையும் தூக்கி கொண்டு போய்விட்டான். எல்லாம் போகட்டும், ஜட்டாயுவனுடைய பலம் நமக்கு இருக்கிறதுன்னு நினைச்சால் ஹதோத்விஜா, ரெண்டு சிறகுகள் இருக்கிறபடியாலே அதற்கு ரெண்டு பிறவிகள் இருக்கின்றனவோ இல்லையோ. முதல்ல முட்டையா பிறக்கிறது, அப்புறம் அதுல இருந்து குஞ்சு பொரிச்சு வெளியில வருதோ இல்லையோ, அதனால த்விஜன், ரெண்டு பிறவிகளை உடையதுன்னு பெயர். அந்த ஜட்டாயுவும் இப்போது மரித்து விட்டாரே. என்னை போல நெருப்பு தான் பொதுவா உலகத்துல எல்லாத்தையும் எரிக்கும், என்னுடைய தௌர்பாகியம் என்பது நெருப்பையே எரித்து விடும் போலிருக்கிறது என்று ராமன் மிகவும் வருத்தப்பட்டார். தசரதனையும் இழந்தோம், அவருக்கு நிகரான ஜட்டாயுவையும் இழந்தோம்னு ஒரு பக்கம் துக்கம். ஆனால் நம்முடைய கைங்கரியத்துக்காக சீதையை ரட்சிப்பதற்காக ஒரு பக்ஷி உயிரையே விட்டிருக்கிறதே, என்ன பிரத்யுபகாரம் பண்ணலாம், பதில் உதவி என்ன பண்ணலாம் நினைச்சவர் தங்கிட்ட வேற என்ன முத்துமாலை இருக்கா, ரத்தன மோதிரம் இருக்கா, ஒண்ணும் கிடையாது. தன்னுடைய பெரிய சொத்து ஒன்னே ஒண்ணு வைகுந்தம் என்கிற மோட்ச உலகம். அந்த உலகத்தையே ஜட்டாயுவுக்கு வழங்கினார். யாகதிர் யஜ்ஞசீலானாம் ஆஹிதாக்னேஷ்ச யாகதிஹி அபராவர்த்தினாம் யாச்ச யாச்ச பூமி பிரதாயினாம் மயாத்வம் சமனுஜாதா கச்சலோகான் அனுத்தமான் கிருத்ரராஜ மகாசத்வ சம்ஸ்கிருதச்ச மயாவ்ரஜ. ராமன் சொல்லுகிறார், நிறைய யாகங்களை செய்தவர்களுக்கும் தானத்தை ஓயாமல் செய்தவர்களுக்கும் என்ன உயர்ந்த உலகம், யுத்தத்திலிருந்து புறமுதுகிட்டு ஓடாமல் சண்டையிட்டவர்களுக்கும் எந்த உயர்ந்த உலகங்கள் கிடைக்குமோ அதை விட உயர்ந்த மோட்சலோகத்தையே உனக்கு வழங்குகிறேன். யாரும் கேள்வி கேட்க முடியாது. மயாத்வம் சமனுஜாதா. இவர் என்ன கர்மயோகம் பண்ணாரா, ஞான யோகம் பண்ணாரா, பக்தி யோகம் பண்ணாரா? மனுஷ பிறவி கூட கிடையாது. பொதுவா மோட்சத்துக்கு போகணும்னா மனுஷனாவான பிறக்க வேண்டாமா? பறவை உடல் உடையவரையே நேர பகவான் வைகுந்தத்துக்கு அனுப்பினார். அதுதான் அவருடைய மோட்ச பிரதத்துவம். யாரும் கேள்வி கேட்க முடியாது, எப்படி நீ கொடுக்கலாம்னு யார் அவரிடத்துல கேட்க முடியும்? அந்த ஜட்டாயுவுக்கு சொன்னார். அதோடு நிற்காமல் மயா சம்ஸ்கிருதா, நானே உமக்கு ஈமைச் சடங்குகளை செய்கிறேன்னு சொல்லி லக்ஷ்மணனை அனுப்பி பல கட்டைகள், மரக்கட்டைகளை எடுத்து வர சொல்லி அதுல ஒரு சிதையை மூட்டி ஜட்டாயுவுக்கு தானே சம்ஸ்காரங்களை செய்ய போனார் ராமர். இதுதான் ராமருக்கு ஜட்டாயுவுக்கும் இருந்த ஒரு தொடர்பு. ஆனா சம்ஸ்காரம் பண்ண போ இதெல்லாம் நடந்தது மகாராஷ்டிரத்துல தாக்கேத்துன்னு ஒரு இடம் இருக்கு, இன்னைக்கும் போய் சேவிக்கலாம். ஜட்டாயுவுக்கு கோவில் இருக்கிறது, புஷ்கரணி இருக்கிறது. தாக்கேத்தில் இதெல்லாம் நடந்தது. ஆனா அதே போல இந்த இடத்திலும் பகவான் காட்சி கொடுத்து ரிஷிகளுக்கும் பக்தர்களுக்கும் வழங்கினார். அதனால திருப்புள்ளம்பூதங்குடியிலே ராமன் ஜடாயுவுக்கு ஈமைச் சடங்குகளை செய்ய முற்படுகிறார். பண்ணணும்னால் கூட மனைவியே இல்லையே. எந்த ஒரு யாகமோ ஹோமமோ எந்த ஒரு வைதிக காரியம் செய்யும் போதும் மனைவி இல்லாமல் ஒரு காரியத்தை செய்யவே முடியாது. அவ்வளவு முக்கியத்துவம் அந்த வீட்டை உடையவளான பெண்ணுக்கு கொடுக்கப்பட்டுள்ளது. அவள் இல்லாமல், அவள் அனுமதி இல்லாமல் ஒரு தானம் கூட கொடுக்க முடியாது. எப்ப வேணாலும் பாருங்க, தானம் கொடுக்கணும்னா கணவன் கையில செல்வத்தை எடுத்து வச்சுட்டு இருக்கணும். மனைவி வந்து அதுல தீர்த்தத்தை தெளித்த அனுமதி கொடுத்தால் தான் அந்த கணவர் எதையுமே கொடுக்க முடியும். அதை போல இப்ப இந்த இவருக்கு ஈமை சடங்குகளை பண்ணணும்னால் சீதை அருகில் இல்லை. ராமனுக்கு மனசு பதைத்தது. ஓ, இவர் கைங்கரியம் பண்ணணுமே, யா எப்படி செய்வது, மனைவி இல்லையேன்னு பார்த்தால் அந்த சமயத்தில் தான் பூதேவி தாயார் பொற்றாமரையாள் என்கிற ஒரு திருநாமத்தோடு அங்கேயே ஒரு வடிவத்தை எடுத்துக்கொண்டு வர அவளோடு சேர்ந்து ராமன் ஜடாயுவுக்கு ஈமைச் சடங்குகளை செய்தார். செய்து முடித்துவிட்டு அங்கேயே சயனித்துக் கொண்டார். அந்த இடம்தான் திருப்புள்ளம்பூதங்குடி. ராமன் சயன திருக்கோலத்தில் இருக்கிற ஒரு ஊர். கண்ணனுடைய சயனம் கபிஸ்தலத்துல சேவித்தோம். ராமனுக்கு திருப்புல்லானியிலும் சயனம் உண்டு, தர்பசயன பெருமாளாக. இந்த இடத்திலும் ஆதிசேஷனுக்கு மேலே ராமர் சயன திருக்கோலத்துல சேவை சாதிக்கிறார். இவருக்கு திருநாமம் வல் will Raman. Will Raman கையில பிடித்த தனுசு, வல் வல்னா நல்ல வலிமை உடையது. சம்ஸ்கிருதத்திலே அவருக்கு பெயர் சொல்லும் போது திருட தனுஹு என்று தெரிவிக்கிறார்கள். ராமன் திருடமான தனுசை உடையவர், நல்ல வலிமை உடைய வில்லை கையில் பிடித்திருக்கிறாரோ இல்லையோ, அந்த வில்லை நம்பித்தான் நாமும் இந்த உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அந்த வில்லை கொண்டு கரதூஷணாதிகள் பதினாலாயிரம் பேரை கொன்னார். ராவணன் அவனுடைய மூலபலம் அனைத்தையும் அழித்தார். அந்த வில்லுதான் நம்மையும் ரட்சிக்க வேண்டும். அந்த திருடமான வில்லை பிடித்து கொண்ட ராமன் வல் வில் இராமன். அந்த பெருமானே சயன திருக்கோலத்துல இந்த ஊரிலே காட்சி அளிக்கிறார். ரொம்ப அழகான ஊர். உள்ள போய் கர்ப்ப கிரகத்துல சேவித்தோம்னால், சுத்தி இருக்கிற சந்நிதிகளுக்கு அடுத்தது வருவோம். கர்ப்ப கிரகத்தில் பெருமான சேவித்தோம்னால் ஆதிசேஷனுக்கு பேரிலே ராமன் நீண்ட திருக்கோலத்துல சயனித்துக் கொண்டிருக்கிறார். தன்னுடைய வலது கையை தன்னுடைய முடிக்கு பக்கத்திலே அணையாக வைத்துக் கொண்டிருக்கிறார். ஆதிசேஷனிலேயே நன்னா திண்டு திண்டா இருக்கும். பகவான் சயனிப்பதற்கு வசதியாக நன்னா இப்படி மடிப்போடு நாம தலை அணை வைத்துக் கொள்ளுகிறோம் அல்லவா, அதை போல ஆதிசேஷனுடைய உடல் இருக்கும். அதுல பகவான் சயனித்துக் கொண்டு தன்னுடைய வலது கையை அணைக்க வைத்துக் கொண்டிருப்பார். இடது கையை தன்னுடைய திருவடியை நோக்கி நீட்டிக் கொண்டிருக்கிறார். அதற்கு அருகிலேயே ராமன் சயன திருக்கோலம், அருகிலேயே மூணு பேர், லக்ஷ்மணன், ஹனுமார், ஜடாயு. ஜடாயு பறவை வடிவத்திலேயே கழுகு வடிவத்திலேயே இருப்பார். இவர்கள் மூணு பேரும் சுவற்றிலே இருப்பார்கள், சேவித்துக் கொள்ளலாம். ராமனுடைய நாபிக்கு அருகிலே பிரம்மா காட்சி அளிக்கிறார். இத்தனை பேரும் இருக்கக்கூடியதான் இந்த வல்வில் ராமனுடைய சந்நிதி. இந்த பெயர் புது பெயர் கிடையாது. கம்பநாட்டாழ்வார் ராமனை பற்றி பாடும்போது வல்வில் ராமன்னு தெரிவிக்கிறார் ஒரு இடத்திலே. எங்கன்னு பார்த்தால் சூர்பனகை ராவணனிடத்திலே போய் ஜனஸ்தானத்துல என்னென்ன நடந்தது என்று தெரிவிக்கிறாள். சொல்லும் போது என்ன சொல்லணும்? என்னுடைய காதையும் மூக்கையும் அறுத்து விட்டார்கள் என்று தானே புகார் பண்ணி இருக்கணும். புகார் பண்ண வந்தவர் நடந்த என்ன ஒரு குற்றம் நடந்ததோ தவறு நடந்ததோ அதை சொல்ல வேண்டுமா, இல்ல குற்றத்தை பண்ணவரை பத்தி பறக்க பேச வேண்டுமா? சூர்பனகை பாடுறத பாருங்கோ. செந்தாமரை கண்ணோடும் செங்கனி வாயினோடும் சந்தார் தடந்தோளோடும் தாழ் தடக்கைகளோடும் அம்தார் அகலத்தோடும் அஞ்சன குன்னமென்ன வந்தான் அவனாகும் அவ்வல்வில் இராமன் என்பான். ராமனுடைய வடிவழகை பத்தி வர்ணிக்கிறாள். செந்தாமரை கண்ணொடும், அழகான தாமரை போன்ற கண்கள், நீளமான கைகள், அகன்ற மார்பு, வாய வழிய கனிந்த பழம் போல இருக்கு. அவன்தான் வந்தான் இவனாகும் அவ்வல்வில் ராமன் என்பான். வலிமையான வில்லை பிடித்தவன் அந்த ராமந்திரான் திருடதன்வி, திருடமான தனுஷை பிடித்தபடியாலே திருடதன்வி என்று பெருமானுக்கு திருநாமம். சயன திருக்கோலத்திலே, புஜங்க சயன திருக்கோலத்திலே இருக்கிறார். அவருடைய திருவடி பக்கத்திலே பூதேவி தாயார், அவள்தானே பொற்றமா பொற்றாமரையாளாக வடிவெடுத்து ஈமைச் சடங்குகள் செய்வதற்கு துணையாக இருந்தாள். அந்த தாயாரும் பகவானுடைய திருவடிக்கு அருகிலேயே காட்சி அளிக்கிறாள். இது பெருமான் இங்கு வந்த சரித்திரம். ஒரு ஜடாயுவுக்காக, அவருக்கு ஈமைச் சடங்குகளை செய்வதற்காகவே பகவான் இங்கு வந்தார். அவருடைய மூலவருக்கு வில்லு கிடையாது. ஆனா உற்சவ மூர்த்தியை சேவித்தோம்னால் நாலு கரங்களோடு இருக்கிறார். அவர் ஏன் நாலு கைகளோடு இருக்கிறார்னு அடுத்த பகுதியில சொல்லுகிறேன். அதுவும் ஒரு சுவையான கதை. திருமங்கையாழ்வாருக்கு பகவான் அந்த திருக்கோலத்திலே காட்சி அளித்திருக்கிறான். அப்ப ராமன் கிடந்த திருக்கோலத்துல மூலவர் இருக்கார். அவரே எழுந்து நின்று கொண்டு சங்க சக்கரங்களோடு அவ்வப்போது தனுஷையும் தரித்துக் கொள்ளுகிறார். அவனுடைய வில்ல சேவித்தாலே செருவர முன் ஆசருத்த சிலையன்னோ கைத்தலத்ததென்கின்றாளால் சிலையிலங்கு பொன்னாழி தென்படதண்டொன் சங்கம் என்கின்றாளால்னு திருமங்கையாழ்வார் பாசுரம். ஒரு பக்கம் எதிரிகள் பார்த்தா அந்த வில்லு நடுக்கத்தை கொடுக்கிறது, பக்தர்கள் பார்த்தால் நம்பிக்கையையும் ஒரு விசுவாசத்தையும் ஒரு ஆனந்தத்தையும் கொடுக்கிறது. இப்படி ரெண்டு பேருக்குமாக வில் பிடித்த ராமன், வல்வில் ராமன் கிடந்த திருக்கோலத்துல புள்ளம்பூதுங்குடியிலே சேவித்துக் கொண்டோம். இன்னும் சுத்தி பல செய்திகள் பல சன்னதிகள் இருக்கின்றன. என்ன என்பதை அடுத்த பகுதியிலே பார்ப்போம்.